வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. சர்வ வல்லமை படைத்த இறைசக்தி இல்லாத இடமே கிடையாதுங்க. அப்படி இருக்கும்போது அந்த இறைசக்தி நமக்குள்ளேயும் தாங்க இருக்கு. நம்ம உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை பாருங்களேன். அந்த சர்வ வல்லமை படைத்த இறைசக்தி உடல் உறுப்புகளை அற்புதமா அதை இயக்கிக்கிட்டு இருக்குங்க. அப்ப அந்த இறைசக்தியை ஒரு நபர் உணராம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே அவர் மனதனுடைய பிடியில மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கிறனால தாங்க. மனதனுடைய ஆதிக்கத்தினாலதான் ஒரு நபர் தனக்குள்ள இருக்கக்கூடிய இறைசக்தி உணராம வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா இறைசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நொடியும் நம்மளை வழி நடத்திட்டு தாங்க இருக்கு. ஆனா மனதனுடைய ஆதிக்கத்தினாலதான் இறைசக்தியினுடைய வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்ளாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இறைசக்தி உங்களோடு தான் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான 5 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இறைசக்தி உங்களோடு தான் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான முதல் முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? வாழ்க்கைய பயம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல நம்பிக்கையோட இருப்பீங்க. இறைவன் மேல உள்ள அன்பு, அந்த பக்தி உங்களுக்கு எப்பயுமே அதிகமா தான் அங்க இருக்கும். இதற்கு முன்னாடி உங்களை பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து மீட்டெடுத்த அந்த இறைசக்தி இனிமேலும் உங்களை மீட்டெடுக்குங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதனாலேயே வாழ்க்கை குறித்து எந்த பயமும் உங்களுக்கு இருக்காதுங்க. ஆனா அந்த மனதனுடைய ஆதிக்கத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன், அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கவலையோடையும் பயத்தோடையும் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை தனக்கு எதிராக செயல்படுது, இறைவன் என்னை கைவிட்டுட்டாரு, எல்லாம் என் பாவத்திற்கான தண்டனை, இந்த மாதிரி விக்டிம் மனநிலையில தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில அவங்க வாழும்போது சூழ்நிலை கைதியா தாங்க இருப்பாங்க. அந்த சூழ்நிலையை விட்டு அவங்களால வெளியில வர முடியாது. ஆனா இறைவன் உங்களோடு தான் இருக்காருங்கிற உணர்வோடு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்பிக்கையோட தாங்க இருப்பீங்க. சூழ்நிலைக்குள்ள மூழ்கி போயிட மாட்டீங்க. இந்த சூழ்நிலை தற்காலிகமானது, இறைவன் இந்த சூழ்நிலையில இருந்து என்ன மீட்டெடுத்துருவாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, பயன்படுத்துற மாதிரி கனவுகள் வந்தா கூட அந்த கனவுகளை துணிச்சலா நீங்க எதிர்கொள்வீங்க. அந்த நேரத்துல கூட பாத்தீங்கன்னா இறைவனுடைய நாமத்தை சொல்லி உங்க நம்பிக்கையை வெளிப்படுத்துவீங்க. இறை சக்தி உங்களோட தான் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான ரெண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? காலையில அலாரமே வைக்காம 3 மணில இருந்து 5 மணிக்குள்ள நீங்களா எந்திரிச்சிருவீங்க. உங்களை அறியாம அந்த நேரத்துல எந்திரிக்கணுங்கிற ஒரு உற்சாகம் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அதிகாலை 3 மணில இருந்து 5 மணிக்குள்ள அபரிவிதமான காஸ்மிக் எனர்ஜியை நீங்க உணரலாங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனாலேயே அதிகாலை எழுந்து தினசரி ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்து நீங்க செய்வீங்க. தியானமா இருக்கட்டும், உணர்வு பூர்வமா நீங்க செய்யக்கூடிய நன்றி உணர்வு பிரார்த்தனையா இருக்கட்டும், இல்ல மந்திர ஜபமா இருக்கட்டும், இந்த மாதிரி பயிற்சிகளை தினசரி இடைவிடாமல் நம்பிக்கையோட நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் ஆன்மீக பயிற்சிகளை உற்சாகத்தோட நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா தூக்கத்துல நீங்க சோர்ஸோட மெர்ஜாக போறீங்க, இறைவனோட நீங்க ஒன்றிணைய போறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால மனசு சஞ்சலம் இல்லாமல் அமைதி அடையணுங்கிற அந்த புரிதலோட இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஆன்மீக பயிற்சிகளை செய்துட்டு தான் நீங்க படுக்க போவீங்க. அதிகாலை 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் நீங்க ஏன் உற்சாகமா காலையில எந்திரிக்கிறீங்க அப்படின்னா, இறைவன் அந்த நேரத்துல உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு, இறைவனோடு நான் தொடர்பு கொள்ள போறேங்கிற அந்த ஒரு உத்வேகம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இருக்குங்க. இறை சக்தி உங்களோடு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான மூணாவது அறிகுறி என்ன தெரியுமா?
குழந்தைகள் உங்ககிட்ட வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அது உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளா இருக்கலாம், இல்ல உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுடைய குழந்தைகளா இருக்கலாம், இல்ல ரோட்ல நீங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தருடைய குழந்தையா கூட இருக்கும். உங்களை பார்த்த உடனே அது சிரிக்க ஆரம்பிக்கும். குழந்தைகள் உங்க பிரசன்ஸை ஃபீல் பண்றதுக்கு ஆசைப்படுவாங்க. உங்க கூட இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமா அந்த குழந்தைகள் இருப்பாங்க. உங்களை விட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இருக்காதுங்க. அதே மாதிரி செல்ல பிராணிகளுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க. அது ஒரு பூனையா இருக்கலாம், இல்ல நாய்க்குட்டியா இருக்கலாம், இல்ல ரோட்ல நீங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மாடு உங்களை பார்த்த உடனே உங்க பக்கத்துல வந்து நிக்குங்க ஆசையா. இந்த செல்ல பிராணிகளுக்கு உங்ககிட்ட இருந்து வெளிப்படுற இறை சக்தியை உணர முடியுங்க. அதனாலேயே ஆசையா உங்க பக்கத்துல வந்து எப்பயுமே இருப்பாங்க. ஸ்ரீலங்கால ஒரு நபர் காட்டு பகுதியில நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் முன்னாடி ஒரு சிறுத்தை வந்து நின்றதுங்க. அந்த நேரத்துல அவர் பயப்படாம மனதுருகி இறைவனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்காருங்க. அவர் பிரார்த்தனை பண்ண பண்ண அந்த சிறுத்தை அந்த இடத்தை விட்டு போயிடுச்சுங்க. அவருடைய வைப்ரேஷனை சிறுத்தையினால உணர முடிஞ்சது. அவரை அட்டாக் பண்ணாம அந்த இடத்துல இருந்து அதுவே விலகி போயிடுச்சுங்க. இறை சக்தி உங்களோடு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான நாலாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? நீங்க தனிமையில இருக்கும்போது உங்களோடு யாரோ இருக்கிற மாதிரியே நீங்க உணர்வீங்க. உங்களை அதிகமா நேசிக்கிற நபர் உங்க கூட இருக்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. சில நேரம் குழப்பத்தோடையும் கவலையோடு நீங்க இருந்திருப்பீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு பல தீர்வுகள் கிடைச்சிருக்கும். இறைசக்தி உள்ளுணர்வு மூலமா உங்களை அந்த நேரத்துல வழி நடத்துங்க. உங்களை அதிகமா நேசிக்கிறவங்க உங்களை காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம். அந்த நேரத்துல ரூம்ல தனியா வந்து உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருந்து யாரோ உங்களை கன்சோல் பண்ற மாதிரி உணர்வீங்க. மனசுல பாத்தீங்கன்னா எண்ணங்கள் நெகட்டிவாலாம் வந்திருக்கும். உங்களுக்கு யாருமே இல்லைங்கிற அந்த சிந்தனையெல்லாம் வந்திருக்கும். ஆனா அந்த நேரத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. யாரோ ஒருத்தர் உங்க கூடயே இருந்து உங்களை வழி நடத்துறத உங்களால உணர முடியுங்க. உலகத்துல உன்னை யாரு கைவிட்டுட்டு போனாலும் நான் உன் கூடயே இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்பயும் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நான் தனிமையில இருக்கும்போது இறைசக்தியினுடைய பிரசன்ஸ் இப்படிதாங்க நான் ஃபீல் பண்ணிருக்கேன். பல குழப்பங்களோடு ரூம்ல கதவை அடைச்சிட்டு நான் உட்கார்ந்துருப்பேங்க. ஆனா அந்த குழப்பங்களுக்கு தீர்வுகள் எனக்கு உள்ளுணர்வு மூலமா அந்த இறைசக்தி எனக்கு கொடுத்ததை நான் பல தடவை உணர்ந்திருக்கேன். இறைசக்தி உங்களோடு தான் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான அஞ்சாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? கஷ்டமான சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்ளும் போது எங்கிருந்து எப்படி உங்களுக்கு உதவி கிடைக்கும்னே தெரியாதுங்க. ஆனா அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. யார் மூலமாவது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி நான் ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல இருந்தேங்க. ஒரே நேரத்துல நிறைய பிரச்சனைகள். அந்த நேரத்துல ரொம்ப வருஷம் என்கிட்ட தொடர்புலே இல்லாத ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். நான் பேசும்போது நான் ரொம்ப டல்லா இருந்த உடனே என்னன்னு கேட்டாரு. என்னுடைய சுச்சுவேஷன் அவர்கிட்ட சொன்னேங்க. எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் சில புத்தகங்கள் படிக்க சொன்னாரு. சில பயிற்சிகளை நான் அட்டன் பண்ண சொன்னாருங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன். அந்த சூழ்நிலைகள்ல இருந்து நான் வெளியில வந்தேங்க. அந்த கஷ்டங்கள் போராட்டங்கள்ல இருந்து நான் முழுமையா வெளியில வந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேங்க, இத்தனை வருஷம் தொடர்புலே இல்லாத ஒரு நண்பர் எப்படி திடீர்னு இந்த சுச்சுவேஷன் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை கைட் பண்ணாரு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது அந்த இறை சக்தி என்னை அற்புதமா வழி நடத்தியிருக்கு அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. உங்க வாழ்க்கையிலும் இந்த மாதிரி அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்பிக்கை இழந்திருக்காங்க, இந்த சூழ்நிலை நம்மளால கடந்து வர முடியாது அப்படின்னு. ஆனா இறை சக்தி நினைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தலாங்கிற அந்த நம்பிக்கை தாங்க இப்ப அடிப்படை அவசியம் எல்லாருக்குமே. நீங்க கமெண்ட்ஸ்ல உணர்வுபூர்வமா மென்ஷன் பண்ற அந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு நம்பிக்கையை கொடுக்குங்க அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு. இந்த வீடியோல நான் சொன்ன 5 அறிகுறிகளை நீங்க வெளிப்படுத்துறீங்களாங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலுமே இதை உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையில உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. அந்த இறைசக்தி நினைச்சதுன்னா உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பதற்கு ஒரு நொடி போதுங்க. அப்ப நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த சர்வ வல்லமை படைத்த இறைசக்தி எனக்குள்ள இருந்து என்னை இயக்கி என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கு, என்னை முழுமையா அதுகிட்ட அர்ப்பணிக்கிறேங்கிற அந்த மனநிலையோட நீங்க உங்க வாழ்க்கையை வாழணுங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கையை வாழும்போது அந்த இறைசக்தி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்க வாழ்க்கையில நிகழ்த்தும். சோதனைகளும் கஷ்டங்களும் அதிகமாகுதே என வருந்தாதே, நீ என் அருகே வந்து விட்டாய் என அர்த்தம். ஏதோ ஒரு வடிவில் உன்னுடனே இருக்கின்றேன், நிச்சயம் உன் சூழ்நிலைகளை மாற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.